இன்றைக்கி நம்ம என்னோடய அம்மாவோட மாடி தோட்டத்தை பார்க்க போகிறோம். முதல்ல தக்காளி செடி பார்க்கலாம் வாங்க. இந்த செடியில் 4-5 தக்காளி இருக்குது. அடுத்தது இப்போ சுண்டைக்காய் செடி பார்க்க போகிறோம். பாதி சுண்டைக்காய் பறிச்சாச்சு. இந்த டப்பாவில் நித்திய கல்யாணி பூ வச்சுருக்காங்க. கரெக்டாக என் சாரீக்கு மேட்சிங்காக இருக்குது பாருங்கள். இந்த நித்திய கல்யாணி வேறு கலரில் இருக்குது.
அது பக்கத்துலேயே தக்காளி செடி வச்சுருக்காங்க. இந்த சின்ன செடியில் எவ்வளோ தக்காளி இருக்குது பாருங்கள்.
இதில் முடக்கத்தான் கீரை வச்சுருக்காங்க. பார்ட் 2ல் மீண்டும் சந்திக்கலாம்.